ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஆக்சுவலி வந்து ஒரு இன்றைக்கி ஒரு அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். இது ஒரு சோலார் லைட், ஸ்ட்ரீட் லைட்டுன்னு சொல்கிறாங்க. சோலார் ஸ்ட்ரீட் லைட், ஓகேங்களா? ஸோ இதுதான் இன்றைக்கி அன்பாக்சிங் பண்ண போகிறோம். பட் இது ரொம்ப ரொம்ப விலை கம்மியாக வாங்கியிருக்கேன், ஓகேங்களா? இந்த ப்ராடக்ட் அமேசானில் இருக்குது. அமேசானில் ரொம்ப ரொம்ப அதிகம், அப்படி பாதிக்கு பாதி அதிகம், ஓகேங்களா? பட் நான் வாங்கினது வந்து டியோடாப்பில் வாங்கினேன். ஸோ டியோடாப்பில் வந்து இது ரொம்ப விலை குறைவாக கொடுத்துருந்தாங்க. ஸோ அதோடய பெனிஃபிட்ஸ் எல்லாமே பார்த்து நல்லா தான் இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வித் ரிமோட்டோடு வருது உங்களுக்கு. ஸோ ஒயர்லெஸ் ரிமோட்டோடு வருது. நீங்கள் ரிமோட் யூஸ் பண்ணி கூட இதை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து உங்களுக்கு ரிமோட் எப்படின்னாக்கா உங்களுக்கு லைட்டோட பிரைட்னஸ் அதுக்காக கொடுத்துருக்காங்க. இதில் இப்போ வந்து யாரோ ஒரு பர்சன் மூவ் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா அவங்க இப்போ அந்த டைமில் லைட் எரியற மாதிரி வச்சுக்கலாம், இல்லை பர்மனெண்ட்டாக லைட் எரியற மாதிரி வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபீச்சர் உள்ள ஒரு ஸ்ட்ரீட் லைட் தான் இது. நூற்றி எண்பது வாட்ஸ் பவர் வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வாட்டர் ரெசிஸ்டன்ட், ஸோ இது வந்து வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் தான். ஸோ மழை தண்ணி பட்டாலும் எந்த டேமேஜுமே ஆகாது அப்படின்ற மாதிரி தான் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் இது எந்த அளவுக்கு வந்து நமக்கு நல்லா இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இதோட ஃபீச்சர்ஸ் எல்லாமே இதிலே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப பெருசுலாம் கிடையாது, சும்மா சின்னது தான், ஒரு கைக்குள்ளே அடங்குற மாதிரி தான் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இப்போ இதை அன்பாக்ஸ் பண்ணலாம். ஓகே ஓகே ஆக்சுவலி பார்த்தீங்கன்னாக்கா நாலு ஸ்க்ரூஸ் கொடுத்துருக்காங்க. நாலு ஸ்க்ரூவும் நாலு ப்ளக்கெட்டையும் கொடுத்துருக்காங்க நம்ம செவத்தில் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக வந்திருக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஸ்டாண்டு, இதுதான் வாலில் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய ஸ்டாண்டு. ஸோ இதில் மூணு ஸ்க்ரூ கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம வால்லையோ இல்லைனா வுட் சர்ஃபேஸ் எங்கே வேணால் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, ஒன்றும் பல பல அந்த மாதிரி தான், குவாலிட்டியாக தான் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிமோட்டு. பட் இது வைஃபை ரிமோட் கிடையாது, இது ஐஆர் பிளாஸ்டர் தான். ஆனால் நார்மல் ரிமோட் தான் கொடுத்துருக்காங்க. இது கவர் வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ம் ஒரு ஐஆர் பிளாஸ்டர் தான் இருக்குது. ஸோ இந்த ரிமோட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மோட் கொடுத்துருக்காங்க, ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். மோட் வந்து ஃபஸ்ட்டு செகண்ட் த்ரீ மோட்ஸ் கொடுத்துருக்காங்க. என்னென்ன அடுத்தது பார்க்கலாம். ஸோ இது வந்து remote control, normal coin battery use பண்ணக்கூடியது. ஸோ ஓகேங்களா. அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா நமக்கான லைட்டு. ஸோ இந்த லைட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பின் பக்கத்தில் தான் வந்து உங்களுக்கு அந்த சோலார் பேனல் வந்து வச்சுருக்காங்க. ஸோ பின் பக்கத்தில் தான் வந்து சோலார் பேனல் இருக்குது. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்இடி காப் லைட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த காப் லைட் நமக்கு வந்து இருக்குது. இதில் வந்து இதில் ஒரு ஆன் ஆஃப் பட்டன், இல்லை ஐஆர் சென்சார், அப்புறம் வந்து இந்த ஹியூமன் சென்சார் இது. இதுலேயும் ஒரு பட்டன் வச்சுருக்காங்க ஆன் ஆஃப் பண்ணுற மாதிரி. பட் இங்கே பண்ணாலும் இங்கே ஒர்க் ஆகாது, இங்கே ஆன் பண்ணணும். ஸோ பிரைட்னஸ் பார்த்துக்குங்க. நான் உங்களுக்கு லைட் ஆஃப் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த ரூம் வந்து உங்களுக்கு இந்த பிளேஸை வந்து நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு.
ஸோ ஓரளவுக்கு ஒரு நார்மலான வெளிச்சம், கண்டிப்பாக ரொம்ப ஹைட்டில் வைக்க முடியாது. ஷார்ட்டான பிளேஸில் வச்சோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு பிரைட்னஸ் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த கேமராவில் இருக்கிற ஃப்ளாஷ் லைட் ஆன் பண்ணோன்னே ஆஃப் ஆகிடுச்சு. இப்போ திருப்பி வந்து ஆன் ஆகிடுச்சு. ஸோ இதுதான் அந்த சென்சரு. இதில் வந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மோடு யூஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு மோடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மோடு வந்து கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு மோடு கொடுத்துருக்கோம். இது வந்து நல்லா பிரைட்டாக எரியிறது போல். இது பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குது. ஆ இப்போ மூமெண்ட் இருந்தோடனே பிரைட் ஆகிடுச்சு. செகண்ட் மோடு, தேர்ட் மோடு என்னன்னு தெரியல, பார்க்கலாம். தேர்ட் மோடு வந்து பிரைட்னஸ் கம்மியாகவே இருக்குது. ஓகே, இல்லை கேமராவில் தெரியல, பட் வந்து உங்களுக்கு எப்படி காட்டுறது தெரியல. பிரைட்னஸ் வந்து கம்மியாக தான் இருக்குது, அந்த அளவுக்கு வெளிச்சம் இல்லை. தேர்ட் மோடில் ஓரளவுக்கு நார்மல் வெளிச்சமாக தான் இருக்குது. ஸோ காம்பேக்டான டிசைன் தான் இது. ஸோ கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு டிவைஸ் இது. ஓகே, தேர்ட் மோட் வந்து எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. நம்ம இன்னும் even flash light okay off ஆகிடுச்சா? ஓகே, அந்த ஃப்ளாஷ் லைட் பட்டன் ஆஃப் ஆகிடுச்சு. இப்போ ஆன் ஆகிடுச்சு பாருங்கள். ஸோ வெளிச்சம் பட்டுச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் சென்சார் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் கண்டிப்பாக ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லான ஒரு மோடு தான் இதில் இது கொடுத்துருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல பிரைட்னஸ் இன்க்ரீஸ் பண்ணிட்டேன். டியூ ஆப்பில் பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் டூ நைன்ட்டி ஃபைவ் தான். ஸோ மினிமம் ஆர்டர்ஸ் தான் இருக்குது. ஸோ சீக்கிரமாக அதை வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிங்க. ஸோ கண்டிப்பாக இந்த கேஜெட் வந்து எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லான ஒரு கேஜெட் தான். ஏன்னா இது வந்து எப்படி சொன்னால் நம்ம கரண்ட் இல்லை அப்படின்ட்டு பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். நமக்கு தேவையான டைம் ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து மொத்தம் ஒரு ஒன்பது காப் லைட் இருக்குது. ஸோ காப் லைட் எல்லாருக்குமே தெரியும், நல்ல பிரைட்னஸ் கொடுக்கும். பின்னாடி வந்து சோலார் பவர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து சார்ஜிங் ஏறிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பை லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். Have a nice day.